அனைவருக்கும் நாடி கார்த்தியன் காலை வணக்கம். இப்போ நான் நின்றுட்டுருக்கிற இந்த இடம் வந்து லட்சுமணம்பட்டி டோல் பிளாசாட்ட நின்றுட்டுருக்கேன். இந்த சாலை வந்து திருச்சி புதுக்கோட்டை போகக்கூடிய சாலை இது. இந்த சாலை வழியாக நம்ம இப்போ நார்த்தாமலை கோயிலுக்கு தான் போக போகிறோம். அங்கே கோயில் போயிட்டு அந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இதை பற்றி தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கிளைமேட் சூப்பராக இருந்தது. கொஞ்சம் கூட வெயிலே தெரியல. நாங்கள் விடிய கிளம்புற பட்டுக்கோட்டையிலேருந்தே கிளம்பும் பொழுது அப்படியே மழை சாரலாகவே இருந்தது. பாப்பாநாடு, ஒரத்தநாடு, வல்லம் பைபாஸ் சாலை வரைக்குமே அப்படி தான் இருந்தது. திருச்சி தஞ்சாவூர் சாலை வழி வந்ததுக்கப்புறம் தான் மழை சாரல் இல்லை, ஆனால் வந்து ஜில்லுன்னு காற்று. இப்பயுமே அந்த ஜில்லுன்னு காற்றோடு தான் நம்ம Travel பண்ணிகிட்ருக்கோம். பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கு அடுத்து திருச்சி புதுக்கோட்டை சாலையில் இருக்கக்கூடிய டோல் பிளாசா லக்ஷ்மணம்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கோம். இங்கேருந்து போகும்பொழுது டோல் அமௌண்ட் 50 ரூபாயும், இதே வழியில் தான் நாங்கள் திரும்பி வந்திருந்தோம். அப்போ 25 ரூபாயும் கலெக்ட் பண்ணாங்க. புதுக்கோட்டையில் நிறைய வரலாற்று கதைகள் இருந்தாலும் அந்த காலத்தில் வாணிப பகுதியாக இருந்திருக்கு. திருச்சியிலிருந்து புதுக்கோட்டைக்கு போகக்கூடிய இந்த தேசிய நெடுஞ்சாலை 336 இந்த இடத்துல கீரனூர் வந்து ஒரு முக்கியமான பகுதியாக அமைஞ்சிருக்கு. நம்ம போயிட்டுருக்கிற இந்த ஃப்ளைஓவருக்கு கீழே திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய ரயில்வே லைன் போயிட்டுருக்கு. அந்த இடத்த நம்ம இப்போ கடந்து போயிட்டுருக்கோம். கீரனூன்ற கிராமத்தை கடந்து நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம். புதுக்கோட்டையிலேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்துலேயும் திருச்சியிலேருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த நார்த்தாமலை அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து அதிகமான வியாபார நிமித்தமாக வணிகர்கள் வந்துட்டு போயிட்டு இருந்தனால இது நகரத்தார் மலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் இந்த இடம் நார்த்தாமலை அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. 1000 ஆண்டுகளுக்கு பழமையான மாணிக்கவாசகருக்குன்னு தனி சன்னதி. பொதுவாகவே எல்லா சிவ ஆலயத்துலேயும் சிவனுக்குன்னு ஒரு உருவம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் உருவமே இல்லாமல் சிவபெருமான் அருவுருவமாக இருந்து காட்சி தரக்கூடிய ஆவுடையார் கோவில், விராலிமலை முருகன் கோவில், சித்தன்னவாசல் குடவரை கோவில். அதை தொடர்ந்து நாம் இப்போ விஜயலாய சோழீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த இடம் மேலமலை அப்படிங்கிற பகுதியில் ஒரு சிறிய குன்றின் மேல் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த புதுக்கோட்டையிலேயே இன்னொரு மிகவும் புகழ்பெற்ற கோவிலுக்கு போக போகிறோம். ரெண்டையுமே இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம நார்த்தாமலை போகக்கூடிய பகுதிக்கு வந்தாச்சு. நம்மளுடைய வலப்பக்கத்தில் திரும்பும் பொழுது மிகப்பெரிய நுழைவாயில் கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து மேலமலை 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம இங்கிருந்துமே சித்தன்ன வாசலுக்கு போக முடியும். அதற்கான பாதை இதே வழியாக போகும் பொழுது நம்மளுடைய வலப்பக்கத்தில் தொடங்கும். அதன் வழியாகவே நம்ம சித்தன்ன வாசலுக்கும் போக முடியும். அதே போல் சித்தன்ன வாசலிருந்து இந்த நார்த்தாமலைக்கும் வர முடியும்.
நம்ம இவ்வளோ நேரம் Travel பண்ணிட்டு வந்தோம், மழை சாரலே இல்லை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. நம்ம பயணம் வந்து அதிகாலையில் பயணம் செய்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு பக்கமும் அடர்ந்த மரங்கள், அதுவும் ஆலமரம் அதிகமாக இருக்கிறத இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. இதே பாதையில் நம்ம போயிட்டுருக்கும் பொழுது நம்மளுடைய எதிர்ப்புறத்தில் ஒரு கோபுரம் தெரியும். இதுதான் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோவில். இது ரொம்பவே புகழ்பெற்ற கோவில். இந்த இடத்துக்கு நம்ம ரெண்டாவதாக வரலாம். முதல்ல போய் மேலமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்துட்டு அடுத்து நம்ம இங்கே வருவோம்.
இப்போ நம்ம விஜயலாய சோழீஸ்வரர் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்ட்ரன்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த பாதையில் தான் ஏறி போகணும்னு சொல்கிறாங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், ஒரு சின்ன கோபுரம், அங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி போகிறதுன்னு தெரியல, பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல நிறைய வெள்ளை தாமரை பூ பூத்துருக்கிறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
மயில் சத்தம் எங்கேயோ கேட்குது. இந்த இடத்துல நிறைய மயில்லாம் இருக்குது. இந்த இடம் இப்படி இருக்குது. நீங்கள் வரும்பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாக வாங்க. நாங்கள் வந்த நேரம் நல்லா மழை பெஞ்சு விட்டுருக்கு. அதனால் பாறையில் அங்கங்கே தண்ணி நிறைய நிற்கிறத பார்க்க முடியுது. கேட்குதா உங்களுக்கு மயில் சத்தம்? இங்கே இருக்கக்கூடிய பாறைகள் வெட்டி தான் தஞ்சாவூர் கோவிலுக்கு பயன்படுத்தினதாக படிச்சிருக்கேன். அது எந்த அளவுக்குன்னு தெரியல. நார்த்தமலையில் நிறைய இடங்கள் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. இப்போ நாங்கள் வர வழியில் ஒரு அம்மன் கோவில் பார்த்தோம். அதுவுமே ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அதை நம்ம போகும்போது பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய லிங்கம் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தெரியுதா? மழைக்கு அதுக்கும் பாறையிலேருந்து தண்ணி வேற ஊறுது. தூரத்தில் இந்த அழகெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இயற்கை ரொம்ப சூப்பர்னு சொல்லலாம். சித்தன்ன வாசல்லையும் நம்ம இது மாதிரி மலை மேலே ஏறி தான் போவோம் மேலே. ஆனால் அங்கே கொஞ்சம் படி அமைச்சிருப்பாங்க. இங்கே வந்து படி எதுவும் இல்லை. நம்ம இப்போ இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம். இப்போ பாதை எல்லாமே இப்படி தான் இருக்குது. இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக கூப்பிட்டு வரணுங்க. நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதை மாதிரி ஒரு அமைதியான சூழல் வேறு எங்கேயுமே கிடைக்காது நமக்கு.
சுற்றிலும் பாறைகள் தான். பாறையில் வந்து தண்ணி மட்டும் இல்லைங்க, அங்கங்கே கிளாஸ் அதிகமாக கிடக்கு. கொஞ்சம் கவனமாக வாங்க. செப்பல் போட்டு வர்றது அப்படின்னு சொன்னாக்கா சேஃப் தான், இருந்தாலும் மலை மேலே ஏறும்போது கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்பவே கவனமாக இருக்கணும். இன்றைக்கி வெதர் சூப்பராக இருக்குது. சில்லுன்னு இல்லை, ஹாட்டாகவும் இல்லை. மழை பெஞ்சு விட்டுருக்கிறதுனால இந்த பாறையில் நடக்கும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருக்கும். மற்றபடி சூப்பர். இன்னைக்கு மலையினோட உச்சி பகுதிக்கு வந்திருக்கோம். கோவில் கிட்டக்க போகும்பொழுது ஒரு சுனை பகுதியை பார்க்க முடியுது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
கேணி இல்லை, இது மிகப்பெரிய சுனை பகுதி. இதுதாங்க நான் சொன்ன சுனை பகுதி. இந்த இடத்துக்கு தலையருவி சிங்கம்னு பேர். இதுக்கு பக்கத்துலேயே குட்டி பிள்ளையார் கோவிலும் குன்றினுடைய அடிவாரத்தில் குளமும் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த சுனை பகுதி வந்து இந்த பிள்ளையார் கோவிலுடைய பின்புறத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது.
பாதி தூரம் ஏறி வந்தாச்சு. கோவில் கோபுரம் கீழே இருக்கும்போது பார்க்க முடிஞ்சது. மேலே வந்தோடனே எங்கே இருக்குன்னே தெரில.
இந்த குன்றினுடைய முக்கால் பங்கு தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் தான் கோவிலுடைய கோபுரம் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. குன்றினுடைய உச்சி பகுதியிலிருந்து நம்ம தூரத்தில் தெரியக்கூடிய அந்த அடர்ந்த மரங்கள் இருந்த பகுதி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
கோபுரமே இல்லாமல் இருக்குது. அதுபோல் இந்த நந்தி இருக்கிற இடம் வந்து மண்டபம் இல்லாமல் 4 கால் உள்ள தூண் மட்டும் இருக்குது. மலையிலேயே குடைஞ்சி கோவில் அமைப்பு இருக்குது.
நம்ம கோயில் உள்ள இருக்க இறைவனை பார்க்க முடியலனாலும் சுற்றில இருக்கக்கூடிய இந்த கோபுரத்தினுடைய அழகு ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். மேலே அப்படியே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா கோபுரத்தில் வட்ட வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். அதுக்கும் கீழே செவ்வகம் வடிவம் கொண்டு இந்த கோவிலுடைய அமைப்பு இருக்கும். இந்த கோவிலோட அமைப்பை கொண்டு தான் தஞ்சை பெரிய கோவில் அமைஞ்சிருக்கிறதா சொல்லுவாங்க. அப்படியே எதிர்ப்புறத்தில் மிகப்பெரிய நீண்டு இருக்கக்கூடிய அந்த குன்றில் குடவர கோயில் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு இடத்துல விஷ்ணுவும் இன்னொரு இடத்துல சிவனும் இருக்கிறத பார்க்கலாம். நம்ம வட்ட வடிவம், அடுத்து சதுரம், அடுத்து செவ்வகம் வடிவம் கொண்டு அமைஞ்சிருக்கிற இந்த கற்றளி கோவில் முற்றிலும் கற்களால் மட்டுமே அமைக்கப்பட்டிருக்கும். நான் இதுக்கு முன்னாடி சித்தன்னவாசல் பற்றி போட்டிருப்பேன். அந்த இடத்துலையும் குடவர கோயில் இருக்கிறத பார்த்துருப்போம். இதே மாதிரி தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, புதுக்கோட்டையில் நான் பார்த்து என்னென்ன இடங்கள்லாம் இருக்கோ எல்லாமே புதுக்கோட்டை அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்க்கலாம். சூப்பரான காலை வேளையில் இயற்கை சூழலோடு இருக்கக்கூடிய இந்த கற்றளி கோயிலினுடைய வாசல் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. நான் நின்றுட்டுருக்கிற இந்த இடம் வந்து அந்த காலத்தில் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. பார்க்கணும்ல குட்டி குட்டி மண்டபம், இது எல்லாமே கோவிலை சுற்றி இருக்கக்கூடியது. ஆரம்பத்தில் வந்து 8 மண்டபங்கள் இருந்திருக்கு. இந்த இடத்துல வழிபடக்கூடிய தெய்வங்கள் எதுவும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு 6 தான் இருக்குது. இந்த 8 மண்டபமே 8 திசைகளை குறிக்கிற மாதிரி அந்த காலத்தில் இதை கட்டியிருக்காங்க. இந்த குன்று பகுதியில் நீரோட்டம் அதிகமாக இருந்ததுனால பாசி அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நம்ம இதை கடந்து வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரதானமாக உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த கற்றழி கோவிலை நம்ம பார்த்துட்டு நம்ம வெளியில் வரும்பொழுது நந்திக்கு பின்னாடி 2 குடவர கோயில் இருக்கிறத பார்க்க போகிறோம்.
இந்த மெயினான கோபுரத்திற்கு அப்படியே எதிர்புறத்தில் பார்த்தோம்னாக்கா 2 குடவரை கோயிலை பார்க்க முடியும். அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய யாழிகள்லாம் நிறைய சிலைகள்லாம் சிதைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மலையை குடஞ்சி தான் இந்த இடத்துல இந்த கோவில் அமைச்சிருக்காங்க. இந்த பெரிய குகைக்கு பேர் வந்து பதினெண்பூமி விண்ணகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. 7ஆம் நூற்றாண்டில் சமணர் குகையாக இருந்த இந்த இடம்தான் பிற்காலத்தில் விஷ்ணு கோயிலாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து 12 அவதாரங்களுடைய விஷ்ணு சிலையை உள்ளர பார்க்க முடியும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மேடையில் யாழி, யானை, சிங்கம், பெண் முகம் கொண்ட யாழி இந்த சிலையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனால் பாதுகாப்பு கருதி பூட்டி இருந்ததுனால பார்க்க முடியல. இந்த இடம் வந்து பழியிலி ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம். இது ஒரு சிறிய குடவரை சிவன் கோயில்னே சொல்லலாம். இது வந்து 9ஆம் நூற்றாண்டில் பல்லவராயர்களால் ஆட்சியின் கீழ் வந்து இந்த இடத்த வந்து கட்டியிருக்காங்க. இந்த மேடையின் கீழேயே அப்படியே நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நம்ம இங்கேருந்து கோயிலுக்கு போகும்பொழுது கடகடன் ஓரளவுக்கு நாங்கள் சீக்கிரம் போன மாதிரி இருந்துச்சு. கோயிலில் சாமி பார்த்துட்டு திரும்பி வரும்பொழுது அதே பாதையில் தான் வரும். ஆனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அப்படியே ஏற்ற இறக்கம் நிறையாவே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது.
இப்போ நம்ம நார்த்தமலை மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதுவும் ரொம்பவே ஃபேமஸான இடம். கோயில் உள்ளே எப்படி இருக்கு என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
கோயிலில் அந்த அளவுக்கு ஒன்றும் கூட்டம் இல்லை. கேமரா யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னால் உள்ளர எதுவுமே எடுக்க முடியல. உள்ளே வந்து அம்மன் வந்து உட்கார்ந்த நிலையில் சூப்பரான ஒரு தரிசனத்தை நாங்கள் பார்த்து முடித்தோம். இந்த கோவில் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது பங்குனி மாதம்தான் திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் பார்த்திங்கன்னா முருகனுக்கு இருக்கக்கூடிய எல்லா குணங்களுமே இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. இது போன்ற தகவல்லாம் தொடர்ந்து தெரிய வரணும் அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கிங்க. அப்போ தான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் நம்ம சொந்தம் தொடர ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் நாடி கார்த்தி. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.